அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அருமையான சூப்பரான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பதவிக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே தகுதியும் விருப்பமும் இருக்கும் பட்சத்தில் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான விண்ணப்ப படி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை டவுன்லோட் செஞ்சுக்கிடுங்க. டவுன்லோட் செய்து பூர்த்தி செஞ்சுட்டு சைனு போட்டுட்டு இத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்தும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து சென்னை அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த அட்ரஸுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது மாலை ஐந்து மணிக்குள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாகவோ ஸ்பீடு போஸ்ட் மூலமாகவோ பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. ஸோ என்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் டெவலப்மெண்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஸோ எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி ஹோல்டர்ஸாக இருந்தாங்க எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தராங்க. பேச்சுலர் டிகிரி ஹோல்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் தராங்க. டிப்ளமோ ஹோல்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வந்து தராங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் வேலை. ஸோ அதுக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரியில் பார்த்தீங்கன்னா social science, sociology, development studies இதில் தான் ஒன்று முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்தாக அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்து முதல் ஏழு வருடத்திற்குள் இருக்க வேண்டும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலமாக பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து எடுக்கிறாங்க.